திருப்புகழ் 108 மணிமாலை 2ஆம் தொகுப்பு பாடல் எண் 37 கள்ளம் உள்ள என்கிற வெள்ளிகரம் தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள்: கள்ளம் உள்ள வல்ல வல்லி கையில் அள்ளி பொருள் ஈய கல்லு நெல்லு வெள்ளி தெள்ளு கல்வி செல்வர் கிளை மாய அள்ளல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே ஐயரைய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல் தாராய் வள்ளல் புள்ளி நவ்வி நல்கு வள்ளி கிள்ளை மொழியாலே மையல் எய்தும் ஐய செய்யில் வையில் வெள்வளைகள் ஏற மெள்ள மள்ளர் கொய்யு நெல்லின் வெள்ள வெள்ளிநகர் வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. பாடலின் பொருள்: கள்ளத்தனமும் சாமர்த்தியமும் உள்ள பொதுமகளிரின் கையிலே நான் அள்ளி என் பொருள்களை கொடுப்பதாலே எனக்கு ஆஸ்தியாயிருந்த நவரத்ன கற்களும் நெற்குவியல்களும் வெள்ளிப் பொருள்களும் தெளிந்த கல்விச் செல்வமும் செல்வமுள்ள சுற்றமும் எல்லாம் அழிந்து ஒழிய மாயை சேற்றிலே குதித்து மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்பொறிகளும் செலுத்துகின்ற துன்பம் சொல்ல முடியாது. முனிவர்க்கு முனிவனே, மெய்யர்க்கு மெய்யனே, அழகிய சிவந்த உனது திருவடியை தந்தருள்வாயாக. வள்ளலே, புள்ளிமான் ஈன்ற வள்ளிக்கிளியின் மொழிகளைக் கேட்டு மோகம் கொண்ட ஐயனே, வயல்களில் புல்லில் வெள்ளைச் சங்குகள் ஏற மெதுவாக உழவர்கள் பறித்தெடுக்கும் நெல்லின் மிகுதி உள்ள வெள்ளி நகரில் வீற்றிருக்கும் செல்வனே, விரும்புதற்குரிய மேருமலையை வில்லாக வளைத்த சிவபிரானுடைய சொல்லை பிரணவ மொழியின் பொருளை அவருக்கும் குருவாயிருந்து வெற்றியுடன் மொழியவல்ல பெருமையிற் சிறந்தவரே. திருப்புகழ் 108 மணிமாலை 2ஆம் தொகுப்பு பாடல் எண் 38 தொய்யில் செய்யில் என்ற வெள்ளிகரம் தலத்து பாடல். முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள்: தொய்யில் செய்யில் நொய்யர் கையர் தொய்யும் ஐய இடையாலும் துள்ளி வள்ளை தள்ளி உள்ளல் சொல்லு கள்ள விழியாலும் மைய செவ்வி மவ்வல் முல்லை மல்கு நல்ல குழலாலும் மையல் கொள்ள எள்ளல் செய்யும் வள்ளி சொல்லை மகிழ்வேனோ செய்ய துய்ய புள்ளி நவ்வி செல்வி கல்வரையில் ஏனல் தெய்வவள்ளி மையல் கொள்ளு செல்வ பிள்ளை முருகோனே மெய்யர் மெய்ய பொய்யர் பொய்ய வெள்ளை வெள்ளி நகர் வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. பாடலின் பொருள்: இப்பாடலின் முதல் 8 வரிகளில் மாதர் மீது இச்சை கொண்டு அவர்களின் பேச்சுக்கு மகிழ்ச்சி கொள்வேனோ, கொள்ளலாகாது என்று கூறுகிறார். இதன் உள்ளர்த்தம் உன் திருவடியை நினைக்க அருள் புரிவாயாக என்று எடுத்துக்கொள்ளலாம். செந்நிறத்தவனே, தூயவனே, புள்ளிமானாகிய லக்ஷ்மியின் குமாரியாகிய கல் நிறைந்த வள்ளிமலை தினைப்புனத்தில் இருந்த தெய்வ வள்ளிமேல் மோகம் கொண்ட செல்வ பிள்ளையான முருகனே, மெய்யர்க்கு மெய்யனே, பொய்யர்க்கு பொய்யனே, கள்ளமில்லாதவனே, வெள்ளி நகரில் வாழும் செல்வனே, விரும்புதற்குரிய மேருமலையை வில்லாக வளைத்த சிவபிரானுடைய சொல்லை பிரணவ மொழியின் பொருளை அவருக்கும் குருவாயிருந்து வெற்றியுடன் மொழியவல்ல பெருமையிற் சிறந்தவரே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா, வெள்ளிகரம் வள்ளலுக்கு அரோகரா. முருகா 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 முருகா
முருகா.
கள்ள முள்ள வல்ல வள்ளி கையில் அள்ளி பொருளிய கல்லு நெல்லு வெள்ளி தெள்ளு கல்வி செல்வர் கிளை மாய அள்ளல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல் தாராய் வள்ளல் புள்ளி நவி நல்கு வள்ளி கிள்ளை மொழியாலே மையல் எய்தும் மைய செய்யில் வயில் வெள்வளைகளேற வெள்ள மள்ளர் கொய்யோ நெல்லின் வெள்ள வெள்ளி நகர் வாழ்வே மெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. முருகா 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 முருகா
முருகா முருகா முருகா.
தொய்யில் செய்யில் நொய்யர் கையர் தொய்யும் மைய இடையாலும் துள்ளி வள்ளை தள்ளி உள்ளல் சொல்லு கள்ள வெளியாலும் மைய செவி மவல் முல்லை மல்கு நல்ல குழலாலும் மையல் கொள்ள எள்ளல் செய்யும் பள்ளி சொல்லை மகிழ்வேனோ செய்ய துய்ய புள்ளி நவி செல்வி கல் வரையிலேனல் தெய்வ வள்ளி மையல் கொள்ளு செல்வ பிள்ளை முருகோனி மெய்யர் மெய்ய பொய்யர் பொய்ய வெள்ளை வெள்ளி நகர் வாழ்வே மெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. முருகா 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 முருகா
முருகா.
அள்ளல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே. அள்ளல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே. ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல் தாராய். முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.